நட முயன்ற ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். பிரகாஷ், வணக்கம். எப்படி இந்த விபத்து நடந்தது சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்துப்பட்டு அருகே கிழக்குமேடு பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுவதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் அந்த பகுதியில் உள்ள திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த பகுதியில் தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருப்பதால் அந்த பகுதியில் இருந்த கொடிக்கம்பங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டிருந்த நிலையில் இன்று முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுவதற்காக திமுக அகற்றப்பட்டிருந்த திமுக கொடிக்கம்பத்தை நடுவதற்காக திமுக மீண்டும் அந்த இடத்தில் கொடிக்கம்பத்தை நடுவதற்கான பணியில் ஈடுபட்டிருந்த போது மேலே சென்ற உயர் அழுத்த மின் கம்பியின் மீது திடீரென சற்றும் எதிர்பாராதல் அந்த கொடிக்கம்பம் மின்கம்பியில் பட்ட உரசியது. இதில் திமுக தொண்டர்கள் 5 பேர் இந்த மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டனர். இதில் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழாவில் தூக்கி வீசப்பட்ட 5 பேரில் ரகுராம் என்ற திமுக தொண்டர் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து விட்டார். மேலும் அவருடன் கோதண்டராமன், மணி, ராஜி மற்றும் அப்துல் ஆகிய 4 பேரும் பலத்த காயம் ஏற்பட்டு சேத்துப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோதண்டராமன் அவர்கள் தற்போது மேல் சிகிச்சைக்காக வேலூர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்து சேத்துப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழாவில் திமுக தொண்டர் மின்சாரம் பாய்ந்து இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.